அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்னப்பா கல்யாண வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு? எல்லா வேலையும் ஏற்பாடுகளையும் முடிச்சிட்டிங்களா? இன்னும் 3 நாளில் கல்யாணம், நாளைக்கு நலங்கு வைக்கணும்ல.
நல்லபடியாதாம்மா எல்லா வேலையும் போயிட்டே இருக்கு. ஏற்பாடு எல்லாமே பண்ணியாச்சு. அதனால நாளைக்கு நலங்கு வைக்கிறதுக்கும் எல்லாம் ரெடி பண்ணா கரெக்டாக தான் இருக்கும்மா.
சரிப்பா, பத்திரிக்கைலாம் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு தானே? யாரையும் விட்டுடலல்ல?
இல்லைம்மா, எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. அக்காவும் மாமாவும் தான் ஊருக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு வந்துடுறேன்னு சொன்னாங்க. பத்திரிக்கை கொடுத்து முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு வந்துருவோன்னு சொன்னாங்க.
அப்படியா, சரிப்பா.
மா, அக்காவும் மாமாவும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க வீட்டில் தானே பையனுக்கு நலங்கெல்லாம் வைக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அங்கே வர சொல்லி அரவிந்த சொல்லியிருக்கேன்னு சொன்னாங்க. நான் தான் அவங்க கிட்ட கல்யாணம் முடிஞ்சு பொண்ணையும் மாப்பிள்ளையும் நீங்கள் கூட்டிட்டு போங்க, அது வரையும் இங்கே எல்லாம் பண்ணிக்கோங்க, ஏன்னா எல்லா ஏற்பாடுகளும் இங்கே பக்கத்துல இருந்து தானே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டேம்மா.
சரிப்பா, இதில் என்ன இருக்குது? ஒன்றும் தப்பு இல்லை. அரவிந்தும் என் பேரன் தானே, எல்லாம் இங்கேருந்தே நடக்கட்டும். அப்புறம் இன்னொரு விஷயம்ப்பா, பொண்ணு வீடும் பையன் வீடும் ஒரே இடத்துல இருக்கனால நலங்கு வச்சதுக்கப்புறமும் மாப்பிள்ளையும் பொண்ணும் பார்த்துக்க கூடாதுல்ல, அது மட்டும் பிள்ளைங்க கிட்ட சொல்லிடலாம்.
சரிம்மா, அதெல்லாம் சொன்னா பிள்ளைங்க கேட்டுப்பாங்க. ஏம்மா அப்படி பார்த்துக்கிட்டா என்ன?
அதுக்கு இல்லைப்பா, உனக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒரே வீட்டில் இருக்கிறது, சந்திக்கிறது, இதெல்லாம் நம்ம குடும்ப வழக்கப்படி தப்பு தானே. அதனால தான்ப்பா சொன்னேன். ஆனால் என்ன பண்ணுறது, அரவிந்தோட வீடு ரொம்ப தூரம் இருக்குப்பா. அங்கேருந்து அவங்க மண்டபத்துக்கு வர்றது, பிடிக்கிறது, எல்லா வேலையும் பார்க்கறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இங்கே எல்லா சடங்கும் வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கேன். அதனால் பிள்ளைங்க கிட்ட மட்டும் சொல்லிடலாம்ப்பா, ரெண்டு பேரும் பார்த்துக்காதீங்க அப்படின்னு மட்டும் சொல்லலாம். வேற என்ன பண்ண முடியும், அதெல்லாம் பிள்ளைங்க கேட்டுப்பாங்க.
சரிம்மா, நீங்க பெரியவங்க, நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா அது கரெக்டா தானே இருக்கும், அப்படியே பண்ணிடலாம்.
எப்படியும் கல்யாணம் முடிஞ்சு அன்னைக்கு வந்து முதல் முதல்ல ஐஸ்வர்யாவை புகுந்த வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகணும். அதனால் அங்கே தான் எல்லாருமே போவோம். போயிட்டு 2 நாள் இருந்துட்டு நம்ம மறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் திரும்பியும் அவங்க கூட்டிகிட்டு போவாங்கல்ல, அதுக்கப்புறம் அரவிந்த் லீவ் முடிகிற வரையும் அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் வரட்டும் பிள்ளைங்க.
சரிம்மா, நீங்க சொல்றதும் கரெக்டு தான்.
சண்முகம், எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துக்கோப்பா, எந்த குறையும் இருக்கக்கூடாது. சாப்பாட்டுக்கெல்லாம் சொல்லிட்டு தானே, எத்தனை வகை சொல்லியிருக்கீங்க?
அதெல்லாம் எல்லா ஏற்பாடுமே பண்ணியாச்சுமா. நம்ம தெரிஞ்ச அண்ணாச்சி கிட்ட தான் சொல்லியிருக்கேன். அவரே வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ரிசப்ஷன்னு நாலா நாளைக்கு நைட் வச்சுட்டு கல்யாணத்தை அடுத்த நாள் வச்சுக்கலாமா? ஏன்னா கல்யாணம் முடிஞ்சு ரிசப்ஷன் வைக்கிறோன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் பிள்ளைங்க கிளம்பி அரவிந்த் வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். அதனால கல்யாணம் முடிஞ்சோடனே புகுந்த வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் தானேம்மா நல்லா இருக்கும். அதனால ரிசப்ஷனை முன்னாடி நாள் நைட் வச்சுட்டு அடுத்த நாள் கல்யாணம் வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
சரிப்பா, அதுதான் இப்போல்லாம் அப்படி தானேப்பா வைக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான்.
அம்மா, அண்ணா, வாமா ராதிகா, வாங்க சம்மந்தி.
அத்தை வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா? வந்து உட்காருங்க அத்தை, வாங்க.
ஆ வரோம்ப்பா.
வாமா ராதிகா, என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க? மாப்பிள்ளை தம்பி எங்க காணோம்?
அண்ணா இப்போ அவர் ரெகுலராக ஆஃபீஸ் போயிட்டுருக்காரு. ஆஃபீஸ்க்கு போய் 1 வீக் தானே நான் ஆகுது. உடனே பெர்மிஷன் போட வேணான்னு இன்றைக்கும் போயிட்டு இங்கே வந்துடுறேன்னு சொன்னாருண்ணா. அவர் தான் காரில் டிரைவர் மட்டும் போட்டு என்னையும் அத்தையும் இங்கே அனுப்பி விட்டுருக்காரு. அவர் நைட் வந்துருவாருண்ணா. ஆஃபீஸ் முடிச்சு நேராக இங்கே வந்துடுறேன்னு சொன்னார்.
அப்படியாம்மா, சந்தோஷம் சந்தோஷம். பிள்ளைங்க எல்லாரும் வந்தீங்கன்னா தான் கல்யாண வீடு மாதிரி இருக்கும். இப்பதான் வீடே களை கட்டுது. எங்க முகில் குட்டி வந்தா தானே கரெக்டா இருக்கும்.
சம்மந்தி அம்மா எப்படிம்மா இருக்கீங்க? உங்களுக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா? ராதிகா சொல்லிட்டு இருந்தா ஏதோ கீழே விழுந்து கால்லாம் கொஞ்சம் வலி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்களாமே. இப்போ எல்லாமே நல்லா இருக்குமா? அந்த மாதிரி வலி இருந்துச்சு தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்து பழகிட்டேனா இப்போ வலி இல்லை, இப்போ நல்லாவே இருக்கு. <laughs> நல்லா இருக்கீங்களா அங்கிள்?
நல்லா இருக்கேம்மா ராதிகா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கோம் அங்கிள். கல்யாண பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கா?
அவளுக்கு என்னம்மா வேலை, இப்பதான் 3 பேரும் சேர்ந்து பார்லர் போயிட்டு வந்தாங்க. அதான் பிரியாவும் அனுவும் கூட தான் இருக்காங்க. எல்லாம் பேசிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க.
சரிங்க அங்கிள், அப்போது நான் உள்ளே போய் அவங்கள பார்க்குறேன். அத்தை உங்களுக்கு எதாவது கொண்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நீ போய் பாரு போ. ஆ சரிங்க அத்தை.
என்னடி என்கிட்ட ஏதோ பேசணும்னு வர சொல்லிட்டு என்னை பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? என்னன்னு சொல்லு.
அது அரவிந்த், உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். ஆனால் அது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல.
என்னடி புதுசா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? என்கிட்ட தானே பேசணும்னு வந்த, அப்போ ஸ்டார்ட் பண்ணு.
அது அது வந்து எங்கள் டேடி என்னை கூப்பிட்டு பேசினாரு. அவர்
எனக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு, கார் பத்தி தான் பேச வந்திருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ என்ன சொல்றது? என்னம்மா பார்த்துக்கிட்டே இருந்தா சொல்லு, ஏதோ பேசணும்னு வந்திருக்க. அப்புறம் இப்படி தயங்கி தயங்கி நின்றுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? எப்படி இருந்தாலும் என்கிட்ட நீ பேசிதான் ஆகணும். சொல்லு, என்ன விஷயம்?
அரவிந்த், அது நான் சொல்கிறேன், நீங்கள் எதுவும் கோவப்படக்கூடாது. எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தாரா, அப்போது கார் வாங்கி தரலான்னு நினைக்கிறாராம். நான் எவ்வளவோ சொல்லிட்டேங்க, நம்ம வீட்டில் கார் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனாலுமே கேட்க மாட்டேன்றாரு. நான் செய்யணும்னு நினைக்கிறதுலலாம் நீங்கள் எதுவும் தடை போடாதீங்க, நான் என் பொண்ணுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன். பொண்ணும் மாப்பிள்ளைக்கும் புதுசாக கார் வாங்கி கொடுக்கறதுல தப்பில்லை, அதனால் நீங்கள் செலக்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதான்.
என்னங்க நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், பதிலே சொல்ல மாட்டேன்றீங்க, பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நான் என்னென்னு முடிவு எடுத்துக்கிறது? இப்போ நம்ம கார் வாங்கலாமா இல்லை?
ஐஷு, இதை பற்றி நான் ஏற்கனவே உன்கிட்ட பேசினது தான். நான் ஏற்கனவே எத்தனையோ முறை உன்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு சின்ன விஷயம் கூட வரதட்சணையாக வேண்டான்னு. ஆனால் உங்கள் அப்பா உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. உனக்கு செய்யணும்னு நினைக்கிறத வேண்டான்னு என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அப்புறம் சரி அதெல்லாம் விடு. இப்போ என்ன, கார் செலக்ட் பண்ணணும் அவ்வளோதானே? சரி, நீயே ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணிடு.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க? அப்பா நம்ம ரெண்டு பேரையும் சேர்ந்து தாங்க செலக்ட் பண்ண சொன்னாங்க. நீங்கள் என்னென்னா என்ன மட்டும் செலக்ட் பண்ண சொல்கிறீங்க? உங்களுக்கும் பிடிச்சிருக்கணும்ல.
ஐஷு, நான் சொல்லிட்டேன், எனக்கு முதல்ல இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸே பிடிக்கல. இந்த மாதிரி அவங்க வாங்கி கொடுக்கறது என்னால் அக்செப்ட் பண்ணவும் முடியல. ஆனால் உங்கள் அப்பா ஃபீல் பண்ணுவாருன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கேன். இப்போ நீயும் புரிஞ்சுக்காம ஃபோர்ஸ் பண்ணால் எப்படி? உனக்கு தானே வாங்கி தரணும்னு நினைக்கிறாரு. அதனால உனக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி சொல்லு. அவர் வாங்கி தரதை நீ வாங்கிக்கோ, அவ்வளோதானே?
நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுகிறீங்களா?
நான் எதுவும் தப்பாக பேசலையே, கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? சரி நான் கிளம்புறேன்.
ஏ இருடி, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு கிளம்புறேன்னு கிளம்புற? நான் உன்னை செலக்ட் தானே பண்ண சொன்னேன், அதுக்கு என்ன?
அப்படியா? சரி, உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கொஷின் கேட்குறேன், அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுறீங்களா?
ம், கேளு.
நீங்கள் கூட என்கிட்ட இதை பற்றி பேசியிருக்கீங்க, என்கிட்ட கேட்டும் இருக்கீங்க. உங்கள் கொலீக்ஸ் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க கிஃப்ட்டு. என்னன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? இந்த மாதிரி எந்த ஊருக்கு நம்ம போகிறோன்னு செலக்ட் பண்ணுறோமோ அந்த ஊரோட கிஃப்ட் கார்டை அவங்க கொடுத்துருவாங்க, எல்லா செலவும் அவங்களே பார்த்துப்பாங்க, எந்த ஊருக்கு போகலான்னு என்ன நீங்கள் செலக்ட் பண்ண சொன்னீங்கல்ல?
ஆமாம், அதான் மேரேஜ்க்கு அப்புறம் செலக்ட் பண்ணிக்கலான்னு ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிட்டோம்ல, அப்புறம் என்னடி?
ம் ஆமாங்க, பேசி முடிவு பண்ணியிருக்கோம்ல. அதான் வேஸ்ட்டாக நான் எதுக்குக்காங்கங்க செலக்ட் பண்ணணும்? உங்களுக்கு எந்த ஊர் பிடிச்சிருக்கோ நீங்களே செலக்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எந்த ஊர் சொல்கிறீங்களோ நான் அங்கே வந்துக்கிறேன், சரியா?
ஏ லூசு, என்னடி இப்படிலாம் பேசிட்டு இருக்க? இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகணுன்னா ரெண்டு பேருக்குமே பிடிச்ச ஊராக இருந்தால் மட்டும் தானடி சந்தோஷமா அதை என்ஜாய் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் மட்டும் எனக்கு பிடிச்ச ஊர் செலக்ட் பண்ணா அது எப்படி உனக்கு ஹாப்பியாக இருக்கும்?
எனக்கு எதுக்காகங்க ஹாப்பியாக இருக்கணும்? உங்கள் கொலீக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஸோ நீங்கள் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணால் போதாதா என்ன?
என்ன ஐஷு இப்படிலாம் பேசுற? இங்க பாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுதுடி. இதுக்கப்புறம் எந்த முடிவு எடுத்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே முடிவெடுக்கணும். அதுதானே கரெக்டா இருக்கும்.
பர்றா, இப்படிலாம் உங்களுக்கு பேச தெரியுதோ?
ஏய், இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை? நல்லா தானே இருந்த, திடீர்னு லூஸ் மாதிரியே பேசிட்டு இருக்க. இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
இப்போ நீங்கள் தானேங்க சொன்னீங்க எந்த முடிவெடுத்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும்னு. அந்த பேச்சை மாறிடுறீங்கல்ல, உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம், அப்படி தானே? உங்கள் வீட்டில் உங்களுக்கு என்ன வாங்கி கொடுத்தாலும் சரி, எது பண்ணாலும் சரி, எல்லாத்துலேயும் நானும் உங்களுக்கு இன்வால்வ் ஆகிருக்கணும், நானும் உங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்கணும், நீங்கள் வாங்கி கொடுக்கறதெல்லாம் நானும் செலக்ட் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் இதே எங்கள் அப்பா எதாவது வாங்கி கொடுக்குறாங்கன்னா அது எனக்கு மட்டும்தான் வாங்கி தராரு, உங்கள் யாருக்கும் யூஸ் பண்ண மாட்டீங்க, அப்படி தானே? இங்கே பாருங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன், எங்கள் அப்பா கிட்ட நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது, அவர் ஒத்துக்க மாட்டார், வேண்டாம் டேடின்னு. ஆனால் அவர் கேட்க மாட்டேன்றாரு. ஏன்னா உங்களுக்கு தெரியுதா, நான் எங்கள் அப்பாவுக்கு ஒரே பொண்ணுங்க. சின்ன வயசுலேருந்து எனக்காக எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சவர். என்னோட கல்யாணத்தில் அவருக்கு ஒரு கனவே இருக்குது. அப்படியே கல்யாண வயசில் இருக்க பொண்ணு கல்யாணம் ஆகி போகிறப்போ அவர் இஷ்டத்துக்கு எல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுவார் தானே, அதில் என்ன தப்பு இருக்குது? அவரோட இஷ்டத்துக்கு அவர் எல்லாம் பண்ணணும்னு நினைப்பார் தானே. ஒரு பெத்த அப்பாவா எல்லா அப்பாவுமே இப்படி தான் நினைப்பாங்க. சரி, நான் ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்கன்னு வைங்க, நீங்கள் அண்ணா தானே, உங்கள் தங்கச்சியோட ஹஸ்பண்டாக வரப்போகிறவர் எந்த எதிர்பார்ப்புமே இல்லை, அவங்களும் இதே மாதிரி கேட்குறாங்க, இந்த மாதிரி இவங்களை வாங்கி தரலாமா என்னம்மான்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு அவங்க வந்து நீ எதுவுமே வாங்கிட்டு வரக்கூடாது, எனக்கு இதில் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சும்மா விட்டுருவீங்களா? உங்கள் தங்கச்சிக்கு எதுவுமே ஒரு சின்ன விஷயம் கூட எதுவுமே வாங்கி கொடுக்காம அனுப்பிடுவீங்களா? என்ன நான் கேட்டதுக்கு பதிலே காணோம், சொல்லுங்க. இப்போவும் நான் சொல்கிறேங்க, வரதட்சணை கேட்குறது ரொம்ப தப்பு தான், அதுக்கு நானுமே அகைன்ஸ்ட் தான். ஆனால் ஒரு பெற்றவங்களா இருந்து அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பொண்ணுக்கு எதாவது செய்யணும்னு நினச்சாங்கன்னா அதில் தடை சொல்லக்கூடாது, அவ்வளோதான். ஏன்னா இதில் அவங்களோட சந்தோஷமும் இருக்குது. நான் ஏன் இவ்வளோ நேரம் இதெல்லாம் பேசுனேன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாரிங்க, உங்களை ஏதாச்சும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசியிருந்தா I'm really sorry. நான் வரேன்.
ஐஷு சாரிடி, நான் தான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே செலக்ட் பண்ணலாம் சரியா? நிஜமாக சொல்கிறேன், உங்கள் அப்பா உனக்கு எது செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் அதை செய்யட்டும், நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். அவங்க நம்ம ரெண்டு பேரையும் சேர்ந்து தானே செலக்ட் பண்ண சொன்னாங்க. சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே செலக்ட் பண்ணலாம், ஓகேவா?
நான் திரும்பவும் சொல்கிறேன் அரவிந்த், எனக்கு உங்ககிட்ட இருந்து எதுவுமே எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆனால் தயவு செஞ்சு இது என்னது அது உன்னதுன்னு மட்டும் பிரித்து பேசாதீங்க. ஏன் எங்கள் அப்பா கொடுத்தா அது எனக்கு மட்டும்தான் தராரா என்ன, நமக்கு தராரு அப்படி நினச்சிக்கோங்க.
சரிம்மா, சாரி, நான் பேசினது தப்பு தான், சரியா? இனிமே இந்த மாதிரி பேச மாட்டேன்டா, சாரி.
இங்கே பாருங்க அரவிந்த், எனக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு இது ஒன்று மட்டும்தான். எப்போவும் எனது உன்னதுன்னு மட்டும் பிரித்து மட்டும் பார்க்காதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்மதுன்னு சொன்னீங்கன்னா அது எவ்வளோவா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். அதே இது உங்கள் அப்பா செஞ்சது தானே அப்படின்னு பிரிச்சுலாம் பேசுனீங்கன்னு வைங்களேன், அதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியாது. திரும்பவும் சொல்லிட்டேன்.
சரி ஐஷு, சாரி. இதுக்கப்புறம் எப்பவும் அந்த மாதிரி நான் பிரித்து பேச மாட்டேன், ஓகேவா? சாரிடி, நான் தான் இத்தனை முறை சாரி கேட்குறேன்ல, லைட்டாவாச்சும் சிரிக்கலாம்ல? ப்ளீஸ் டி செல்லம், கொஞ்சமாச்சும் சிரிடி. என் ஐஷு இப்போதான் பார்லர்லாம் போயிட்டு வந்திருக்கா, அப்புறமே இப்படி சிரிக்காம இருந்தா எப்படி? நான் என்ன நினச்சேன்னா, என் பொண்டாட்டி பார்லர்லாம் போயிட்டு வந்து என்கிட்ட அந்த அழகை காட்ட வந்திருக்கான்னு நினச்சேன். பார்த்தா இப்படி கோவமா உர்றன்னு இருந்தா சுத்தமாக அழகே தெரிய மாட்டேங்குதே. சிரிச்சாதானே அழகா இருக்கும்.
நாளாக கோவமாலாம் இல்லையே.
அப்படியா? அப்போ கொஞ்சம் சிரிக்கலாம்ல?
போதுமா?
இப்போதான் என் செல்லக்குட்டி இன்னும் ரொம்பவே அழகா தெரியுறா. I love you Aishu.
I love you police.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
வர்றோம். என்ன செல்லம், படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் இருந்தது. ஆமாம், இப்படி படத்துக்கு போகிறேன்னு சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே, வீட்டில் யாருக்காச்சும் தெரிஞ்சால் என்ன ஆகும்?
யார் என்னடி சொல்ல போறா? நீ ஏன் பொண்டாட்டி, உன்னை படத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு நான் யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்? எனக்கு உன்னை கூட்டிட்டு போகணும்னு தோணுச்சு, அதனால போயிட்டு வந்தோம். நாம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் ஒரு படத்துக்கு கூட போல, ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு தானே போயிட்டு வந்திருக்கோம், அதுக்குள்ள சண்டை போடுற?
சோ, நான் சண்டைலாம் போடவே இல்லை மாமா. நீங்கள் ஏன் இப்படி புரியாமல் பேசுகிறீங்க? வீட்டில் கல்யாணம், காலையில் தானே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பார்லர் போயிட்டு வந்தோம். வந்த உடனே நம்ம ஒரு இடத்துக்கு வெளியே போய் ஆகணும் வா வான்னு அவசரப்படுத்தி கூப்பிட்டீங்க, அதனால தானே வந்தேன். வீட்டில் கூட யாருக்கும் எதுவும் தெரியாதே. இப்போ வீட்டுக்கு போனால் எல்லாரும் கேட்பாங்க எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு. அவங்கக்கிட்ட படத்துக்கு போயிட்டு வந்தோன்னு சொல்லவா முடியும்? இவ்வளோ கல்யாண பிஸியில் உங்களுக்கு படம் ஒன்று பார்க்கணுமா அப்படின்னு கேட்க மாட்டாங்க?
அதெல்லாம் கேட்க தான் செல்லம் செய்வாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் மாமா சமாளிச்சுக்கிறேன், சரியா?
அப்படியா? அப்படி என்ன சொல்லி சார் சமாளிப்பீங்க?
என்ன சொல்லலாம்? சரி, இப்படி சொல்லிடலாம். எங்க மேனேஜர் அவங்க ஃபேமிலியோட வந்தாங்க, மீட் பண்ணணும்னு சொன்னாங்க. மேரேஜ்க்கு அப்புறம் இன்னும் அணுவை மீட் பண்ணவே இல்லை, கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதனால அணுவை கூட்டிட்டு போனேன். அவங்க கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசியிருந்ததுல டைம் போனதே தெரியல அப்படின்னு சொல்லிடுவேன், அவ்வளோதான்.
அடப்பாவி, இப்படியெல்லாம் பொய் சொல்கிறது தப்புங்க.
பரவாயில்லடி, மற்ற டைம் தான் பொய் சொல்லியிருக்க மாட்டேன், எப்படியும் உண்மையை சொல்லிடுவேன். கல்யாண பிஸிங்கிறனால தான் யோசிக்கிறதா இருக்கு. இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கு தான் எந்த வேலையுமே இல்லையே, வீட்லயே எல்லாரும் வேலையை முடிச்சிட்டாங்க, அப்புறம் என்னடி?
இருந்தாலும் மாமா.
சோ நீ சும்மா இரு அனு, சும்மா எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டு. யாரும் எந்த விஷயமும் முதல்ல நம்ம கிட்ட கேட்கவே மாட்டாங்க சரியா? ஏன்னா நாம ரெண்டு பேரும் வெளியே போறது ஒன்றும் புதுசு கிடையாதுடி. அதனால வெளியே போயிட்டு வந்தீங்களாப்பான்னு மட்டும்தான் கேட்பாங்களே தவிர எங்க போனீங்க, ஏன் இவ்வளோ லேட் ஆச்சு, அந்த மாதிரி கொஷின்ஸ் எதுவும் கேட்க மாட்டாங்க சரியா? நீங்களா வாய் கொடுத்து மாட்டாம இருந்தீங்கன்னா சரிங்க மேடம்.
சரி சரி.
ஆமானு, பிளவுஸ்லாம் உனக்கு ஸ்டிச் பண்ணி வந்துருச்சா இல்லையா? நாளைக்கு நலங்கு வைக்க போறாங்கடி, பிளவுஸ்லாம் வந்துருச்சா இல்ல?
<laughs> அதெல்லாம் வந்துருச்சுங்க.
Okay okay.
எங்க கேட்கணும்னு நினச்சேன், அப்புறம் சதாசிவம் சாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா?
சோ மறந்துட்டேன் பத்தியா, அதை பற்றி பேசவே டைம் இல்லைடா. சரி வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். அண்ணா அனு, ஒரு டைம் நாம அண்ணா கிட்ட கேட்டு பார்த்துட்டே சொல்லலாமா? கேட்காம சொல்றது தப்போ?
அதை தான் நான் நேற்றுருந்து சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் கேளுங்க, வேண்டான்னு சொன்னால் விட்டுருங்கன்னு சொன்னேன். நீங்கள் தான் பயந்துட்டே இருக்கீங்க. எங்க நான் திரும்பவும் சொல்கிறேன், எங்க நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அது தெரியாமையா இருக்கும், தெரிஞ்சு தானே தங்க வைக்க முடியுமான்னு கேட்குறாங்க. இதில் என்னங்க தப்பு இருக்குது? பாவம் ஊருக்கு புதுசுன்னு சொல்கிறீங்க. எனக்குமே அவங்க வெளியே தனியாக தங்குறது மனசே வரமாட்டேங்குதுங்க. நீங்கள் ஏதாச்சும்.
என்னடி நீ வேற. சரி பார்க்கலாம்.
சரிங்க, நம்ம ஊருக்கு முன்னாடி ஒரு பேக்கரி வரும்ல, அங்கே நிறுத்துங்க. வீட்டுக்கு எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகலாம். குழந்தைங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்திருப்பாங்க, அதனால் வாங்கிட்டு போகலாங்க. நிறுத்துறீங்களா?
சரிடா. சொல்லுங்க சார்.
அர்ஜுன், நல்லா இருக்கியாப்பா? நான் தான் என் பொண்ணு விஷயமா கேட்டிருந்தேனேப்பா. வீட்டில் எல்லார்கிட்டயும் கேட்டுட்டு சொல்றேன்னு சொன்னேன், கேட்டுட்டியாப்பா?
சார் சாரி சார், என்னால் அதுக்கு டைமே கிடைக்கல. ஏன்னா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது சார். என் ஃப்ரெண்டோட மேரேஜ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதனால ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. என்னால் இதை பற்றி அண்ணா கிட்ட பேச முடியல சார். மேரேஜ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேணா நான் கேட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் சார். எப்படியும் இந்த 1 week full busy sir.
அப்படியாப்பா அர்ஜுன், எனக்கும் புரியுதுப்பா. ஆனா என்ன பண்றது, இன்னும் 2 நாள்ல கரிஷ்மா அங்க ஜாயின் பண்ணணும். அவளுக்கு முன்னாடியே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணாதானப்பா கரெக்டாக இருக்கும். எனக்கு வேற ஒரே பொண்ணுப்பா, தனியாக விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பயமாவும் இருக்குப்பா, புது இடம் இல்லையா. அவ யூஎஸ்ல கூட இருந்துட்டா, ஆனா இங்க இருக்கிறதுக்கு தனியா விடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குப்பா. அதே உங்க வீட்டில் இருக்காங்கன்னா பெரிய குடும்பம், எல்லாரும் அவளை நல்லா பார்த்துப்பீங்க, நானும் கொஞ்சம் தைரியமா இருப்பேன்ப்பா. அதனால தான் திரும்ப திரும்ப கேட்குறேன், தப்பா நினைக்காதப்பா. நீ கொஞ்சம் கேட்டு பார்த்துட்டு சொல்லேன்.
சார் நீங்களும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நானும் ட்ரை பண்ணிட்டேன் சார். அண்ணா கிட்ட என்னால் தனியாக பேசவே முடியல. ஏன்னா மேரேஜே எங்கள் வீட்டில் இருந்து தான் சார் நடக்குது. அதனால ரொம்ப ரிலேட்டிவ்ஸ் ஃபுல்லாக வீட்டில் இருக்காங்க. எல்லாரும் அது இதுன்னு வேலை பார்த்துட்டே இருக்காங்க. எங்களுக்கும் ஏதாச்சும் வேலை டிவைட் ஆகிட்டே இருக்குது சார். அதனால எங்களால் கொஞ்ச நேரம் கூட உட்காந்து பேசி இந்த மாதிரி கேட்க முடியல சார். அதனால தான் நான் சொல்கிறேன் சார். இல்லைனா நீங்களே ஏதாச்சும் ரூம் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுங்களேன். உங்களுக்கு இல்லாத வசதியா சார்? ஏதாவது ஒரு சின்ன வீடு மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு ரெண்டு வேலைக்காரங்களை போட்டால் கூட அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயாக இருந்துட்டு போகிறாங்க. அப்புறம் என்ன சார் பயம் உங்களுக்கு?
என்னப்பா அர்ஜுன், நான் இந்த ஐடியாலாம் பண்ணாம இருப்பேனா? இந்த ஐடியா எல்லாமே நான் என் பொண்ணுகிட்ட சொன்னேன்ப்பா. ஆனா அவளுக்கு புது இடம் பத்தியா, அதனால கொஞ்சம் பயப்படுறாப்பா தனியா இருக்கிறதுக்கு. அதனாலதான் ஒரு கொஞ்ச நாள் மட்டும், ஒரு 1 மந்த் மட்டும் உங்க கூட இருக்கட்டும்பா. அதுக்கப்புறம் அவ வந்து எல்லாமே வந்து கத்துப்பா அந்த ஊர்ல. அதுக்கப்புறம் தனியா வீடு வேணா எடுத்து தங்க வச்சுக்கிறேன். ஒரு கொஞ்ச நாள் இருக்கட்டுமேப்பா.
அப்படியா சார்? ஆனால் எங்கள் அண்ணா கிட்ட பேசாமல் என்னால் எந்த முடிவுமே எடுக்க முடியாது சார். நான் அண்ணா கிட்ட டைம் கிடைக்கிறப்போ பேசிட்டு அப்புறமா சொல்லட்டுமா சார்? ரொம்ப பிஸியாக இருக்காரு சார் வீட்டில்.
அர்ஜுன், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தப்பா நினைக்காதப்பா. ஒரு 2 நாளுக்குள்ள சொல்லிடேன். ஏன்னா அவ ஆஃபீஸ்ல ஜாயின் பண்ணணும்லப்பா, அதான்.
சரிங்க சார்.
சரிப்பா, நானும் வச்சிடுறேன்.
ஆ சரி, ஓகே சார். என்ன இவர் திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காரு. முடியாதுன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேன்றாரே. ஸோ இதை பற்றி அப்போ அண்ணா கிட்ட பேசி தான் ஆகணும் போல. எந்த தப்பான எண்ணமும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது இல்லாமல் அவங்க பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணதுக்கப்புறம் 2 இயர்ஸ் வந்து யூஎஸ்ல தானே இருந்தா. வேற ஏதாச்சும் கமிட்மெண்ட் கூட இருக்கும்னு தான் நினைக்கிறேன். சரி, அண்ணா கிட்ட பேசி பார்த்துட்டு சொல்லலாம்.
இங்க பாத்தீங்களா, உங்க மருமகன் என்னை அத்தைன்னு கூப்பிடுறான். இப்பெல்லாம் என்னை நல்லா தெரிஞ்சுக்கிட்டான் தெரியுமா? என்கிட்ட கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. ஆமா தானடி தங்கம், உங்களுக்கு அத்தை யாருன்னு தெரியுது தானே? இனிமே அத்தைன்னு சொன்னா கண் வந்துருவீங்கல்ல?
பரவாயில்லையா அனு, உன்கிட்ட போய் ஒரு சின்ன பசங்க வரமாட்டாங்கன்னு சொன்னா நம்பிடுவாங்களா? <laughs> உனக்கு தான் குழந்தைங்கன்னா எவ்வளோ பிடிக்கும். அதனால எல்லா குழந்தைங்களும் உங்ககிட்ட தான் வரப்போறாங்க. பத்தியா ஏண்டா தங்கம், இங்க தாண்டா மாமாவும் உட்காந்துருக்கேன், மாமான்னு சொல்லலாம்ல. மாமா சொல்லுங்க செல்லக்குட்டி, மாமா சொல்லுடா. கொழுப்ப பத்தியா இவனுக்கு? டேய், இப்பவே நீ என்ன கிண்டல் பண்ற பத்தியா? டேய் பாத்துட்டே இரு, எனக்கு பொண்ணு தாண்டா பொறப்பா, அப்புறம் உனக்கெல்லாம் என் பொண்ணு கல்யாணமே பண்ணி கொடுக்க மாட்டேன் பாரு.
சூ, என்ன மாமா நீங்க குழந்தைகிட்ட என்னெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ச்சே.
டேய் நான் என்னடி நடக்காததா சொன்னேன்? ஃபியூச்சர்ல நடக்க தானே போகுது, அதை தான் சொன்னேன் என் மருமகன் கிட்ட. ஏண்டி தங்கம், பாத்தியா சரியான ஆளுடி இவன். அனு, இப்போதாண்டி அந்த சார் ஃபோன் பண்ணாரு. திரும்பவும் கம்பல் பண்ணிட்டே இருக்காங்க அனு. அவரு நான் எந்த ஐடியா சொன்னாலும் அது ஒத்துக்கவே மாட்டேன்றாரு. நம்ம வீட்டிலே தான் தங்க வைக்கணுங்கிற மாதிரி ஒரு ஐடியாவோட பேசுற மாதிரியே தோணுதுடி. இப்போ என்ன பண்றது? அண்ணா கிட்ட பேச சொல்லி சொல்லிட்டே இருக்காரு.
அப்போ நம்ம மாமா கிட்ட பேசலாங்க. இதுல என்ன இருக்கு? நீங்க தாங்க தேவையில்லாம பயப்படுறீங்க. உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணி 2 இயர்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க என்ன இங்கேயே இருந்திருந்தாங்களா? அவங்க யூஎஸ் போனாங்க. அங்கே எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருப்பாங்க. யாருக்கு தெரியும், யாரையாச்சும் லவ் கூட அவங்க பண்ணிட்டு இருக்கலாம்.
நீங்கள் அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. அது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல. இதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு பயம்? நம்ம மாமா கிட்ட பேசலாம். ஏங்க பாவம் ஹெல்ப்னு எத்தனை முறை கேட்குறாங்க, பண்ணாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும்? அது இல்லாமல் சொல்கிறாங்கல்ல கொஞ்ச நாளைக்கு தானே, அதுக்கப்புறம் அவங்க தான் தனியாக வீடு பார்த்து போயிடுவாங்கல்ல, அப்புறம் என்னங்க? பாத்தீங்கல்ல, நாம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோமா, அதான் சார் நடுவில் பேசி நான் இருக்கேன் என்கிட்ட பேசுங்கன்னு சொல்கிறான். புரியுதா இல்லையா உங்களுக்கு?
அதெல்லாம் நல்லாவே புரியுது. சரி அனு, அப்போ அண்ணா கிட்ட டைம் கிடைக்கிறப்ப பேசி பார்க்குறேன்.
ம் ஓகேங்க. முகில் தங்கம், அத்தையை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? தம்பி அத்தையை மிஸ் பண்ணீங்களா இல்லையா? அத்தை உங்களை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமாடி தங்கம்?
உன்னை மிஸ் பண்ணானாண்டி, புரிஞ்சிருச்சா?
கிண்டல் பண்ணாதீங்க மாமா.
ஷோ அழகு செல்லம். அனு, சீக்கிரமா நமக்கும் இதே மாதிரி பாப்பா வந்துடும்ல? இதே மாதிரி மடியில நம்ம 3 பேரும் உட்காந்து பேசுவோம்ல?
கண்டிப்பா மாமா.
<laughs> I love you D செல்லம்.
I love you மாமா.
எனக்கென வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா? நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா? கண்ணன் கொண்ட ராதையன ராமன் கொண்ட சீதையன மடி சேர்ந்த பூரணமே மனதில் வீசும் மாறுதமே. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.